சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தலம் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து ஊரில் பல டேம் பார்த்துருப்போம் இல்லைங்களா? எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட அடி தான் சொல்லுவாங்க. இப்போ நிற்கிற வண்டி எல்லாமே வந்து அந்த கோயிலுக்கு வந்திருக்கிற வண்டி தான். அவ்வளோ ஒரு கூட்டங்க இந்த கோயிலில். அந்த டேம் பற்றி சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம வந்து ஒரு நூற்றி இருபது அடி அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்போம். இந்த கோயிலில் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு ஒரு பிரத்யங்கிர சாமியோட சிலை வந்து உருவாகிட்டு இருக்குதுங்க. இப்போ நான் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது அடித்தளம் போட்டிருந்தாங்க. இப்போ ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் நான் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தான் வந்து அந்த சாமியோட கால் பாதம் மட்டுமே வந்து பவுண்டேஷன் முடிஞ்சு பாதம் மட்டுமே வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெங்களூர் ஒஸ்கோட்டையிலிருந்து உள்ள கம்பளிகாபுரம் அப்படிங்கிற இடத்துல காட்டேரி அம்மன் கோயில் தாங்க. பேர் வந்து காட்டேரி அம்மன் கோயிலாக இருந்தாலும் இங்கே உருவாகிற சிலை வந்து பிரத்யங்கர தேவி சிலை. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு பெருசாக மிக பிரம்மாண்டமாக இங்கே உருவாகிட்டு இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து தனியாக ஒரு வனம் பகுதி அந்த மாதிரி, அதாவது தோட்டப்பகுதி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்தாலும் கோயில் வந்து சிறப்பாக அம்சமாக இருக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் போயிட்டீங்க அப்படின்னா இதுக்கு சிறப்பு பஸ் வசதிகள் உண்டுங்க. உஸ்கோட்டையிலிருந்து நீங்கள் அங்கேருந்து பஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களுக்கு கோயிலுக்கே இருக்குதுங்க. அடிக்கடிக்கு போயிட்டு வந்துட்டும் இருக்கலாங்க. இந்த கோயில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேண்டுதல் வச்சாலும் இங்கே நடக்குது அப்படிங்கிறத ஒரு ஐதீகம். நானும் போயிருந்தேன், ஆனால் வேண்டுதலில் எதுவும் வைக்கலைங்க. ஆனால் இங்கே வந்து தேங்காய் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் வந்து அந்த கோயில் வந்து அந்த சிலை வந்து உருவாகிட்டு இருக்கிற இடம். இங்கே வந்து தேங்காய் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இது வந்து பல லட்சம் தேங்காய்கள் வந்து தேங்காய் முடிச்சா வந்து ஒரு சிவப்பு துணியில் வந்து சில பொருட்களை வச்சு ஆலமரம் ஃபுல்லாக கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் வந்து பல லட்சம் பூட்டுக்கள் வந்து இந்த கோயில் இருக்கிற வளாகத்தில் வந்து உள்ள கம்பிகள்லேயோ அதுக்குன்னு வச்சுருக்க ஒரு இடத்துலையோ வந்து நிறைய பூட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்படி ஒரு பூட்டு போட்டு வைக்கும் போது நம்மளோட கஷ்டங்கள் வந்து எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பதினெட்டு கை உள்ள ஒரு காளி அம்மன் சிலையும் கூட இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து வெல்லம் வச்சு அதில் விளக்கு போட்டு எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வேண்டுதல் வந்து வச்சுட்டு வர்றாங்க. இங்கே படுத்துட்டு இருக்கிறது வந்து பெரியாயி அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரியாயி சாமின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கோயில் அந்த சாமியும் கூட அங்கே இருக்குதுங்க. நீங்கள் ஒரு முறை பெங்களூர் பக்கம் போனாலோ அல்லது ஏதாவது ஒரு வேண்டுதல், முக்கியமான வேண்டுதல் இருந்தாலோ இந்த கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க. இது இது வந்து தேங்காய் பரிகாரங்க, இந்த மாதிரி தான் கட்டி வைக்கிறாங்க. நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. இந்த கோயிலுக்கு நானும் போயிருக்கிறேன், மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கோயில், இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் நான் எங்கேயும் பார்த்ததில்லை. இங்கே அபரிமிதமாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வாங்க. வாழ் உடம்பு சிவாய நம்ம. இந்த சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.